ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் மிகப்பெரிய வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. சத்துணவு துறையில் ஒன்பதாயிரம் காலி பணியிடங்கள், எட்டாவது பத்தாவது பன்னெண்டாவது படித்தவங்க உங்கள் சொந்த ஊரிலே இதற்கான வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. என்ன தகவல் என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அரசாணை வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு எப்படி அப்ளை பண்ணணும், யார் யாரெல்லாம் தகுதியானவர்கள் என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் முழுக்க அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் மதிய உணவு இலவசமாக சத்துணவு திட்டத்தின் மூலம் வழங்கப்படுகிறது. தமிழகம் முழுக்க எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்கள் காலியாக இருக்கும் நிலையில் அதை நிரப்பும் பொருட்டு சமூக நலத்துறை உத்தரவிட்டுள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமாக எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, அதாவது ஒன்பதாயிரம் காலி பணியிடங்கள் சத்துணவு உதவியாளர் போஸ்ட்டு எடுக்க போகிறாங்க. அந்த தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகள் அப்புறம் சத்துணவு கப்ப பால்வாடியில் இருக்கிற வேலைவாய்ப்பில் தான் கொடுத்துருக்காங்க. அங்கன்வாடி மையம்னு சொல்லுவாங்க. காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் சத்துணவு திட்டமாக மாநிலத்தில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. எம்ஜிஆர் அறிமுகப்படுத்திய திட்டத்தை அடுத்தடுத்து வந்த அரசும் தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் மூலமாக தமிழக அரசாங்கம் தற்போது மதிய காலை உணவு திட்டம், சிற்றுண்டி திட்டம் சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த திட்டத்துக்கு சமையல் உதவியாளர் போஸ்ட்டை நிரப்பணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சத்துணவு திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த சமையல் உதவியாளர் பணியிடங்கள் எடுக்க சமூக நலத்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழகம் முழுக்கம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்கள் காலியாக இருக்கும் நிலையில் அந்த பணியிடங்கள் அனைத்து நிரப்பப்பட உள்ளன. மாதம் மூவாயிரம் என்ற தொகுப்பூதிய இந்த காலி பணியிடங்கள் நிரப்ப அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதில் நியமனம் செய்யப்படுபவர்கள் பன்னெண்டு மாதங்கள் திருப்திகரமாக பணியாற்றினால் பணியை முடியும் தகுதி தகுதியானவர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் தனியாக வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதன் கீழ் சிறப்பு காலமுறை ஊதியம் என்பது எஸ்டிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. நிலை ஒன்று மூவாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் சேலரி வழங்கப்படுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதற்கு கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி இருந்தாலும் போதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சென்னையில் இதற்கான இணை இயக்குனர் அலுவலர்கள் நியமிக்கப்படுவார்கள். சமையல் உதவியாளர் பணியிடங்கள் நிரப்புவதால் தமிழக அரசு ஆண்டுக்கு இருபத்தி ஏழாயிரம் கோடி செலவு ஆகும் என்று ஏற்படவர்கள் சொல்லியிருக்காங்க. மதிய உணவு திட்டத்துக்கும் காலை உணவு திட்டத்துக்கும் தான் தமிழக அரசாங்கம் இந்த கொடுத்துருக்காங்க. தமிழக அரசாங்கம் அமல்படுத்தும் மிக முக்கிய திட்டம் ஒன்றான சத்துணவு திட்டம் பார்க்கப்படுகிறது. மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கும், பள்ளிகளில் மாணவர் வருகை தக்க வைப்பது, குழந்தைகள் ஊட்டச்சத்து அளவை மேம்படுத்த ஆகியவற்றை நோக்கமாகும். பசி அல்லது நோய் இல்லை இருந்தால் ஒவ்வொரு குழந்தையும் முறையாக ஒருமுகப்படுத்தி படிப்பால் கவனம் செலுத்த முடியாது என்பதற்காக மதிய உணவு இலவசம் வழங்கப்படுகிறது. பொருளாதார ரீதியாக நலிவடைந்த குழந்தைகளுக்கு சத்துணவு திட்டம் கிடைப்பதை உறுதி செய்த சத்துணவு திட்டம் நோக்கமாகும். இதன் மூலம் கல்வி மாணவ மாணவியர் இடையே இருக்கும் தடு இடைநிறுத்தம் தடுக்கப்படுகிறது. இத்திட்டத்தை ரீ சீரிய முறையில் செயல்படுத்தவே சமையல் உதவியாளர் தமிழக அரசு பணியில் எடுக்கிறது. முதலில் பள்ளிக்கல்வித்துறை செயல்பட்டு வந்த நிலையில் இப்போது ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் இந்த சில காலங்கள் செயல்பட்டது. கடந்த ரெண்டாயிரத்தி ஆறு மட்டும் சமூக நலத்துறை மூலம் செயல்படுத்தப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து சமூக நலத்துறை மூலமாக செயல்படுத்தப்படுகிறது. சத்துணவு திட்டத்தில் இப்போ ஒம்பதாயிரத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வேக்கன்சி எடுக்க போகிறாங்க. இது கூடிய விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியாகுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க அரசாணை. உங்கள் மாவட்ட பகுதியில் உள்ள பள்ளி அல்லது பால்வாடியில் அங்கன்வாடி மையம் சொல்லுவாங்க, அந்த அங்கன்வாடி மையத்தில் போயிட்டு நீங்கள் கேட்டு இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண பாருங்கள். இதற்கான அறிவிப்பு வந்தோன்னே நம்ம சேனலை அப்டேட் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாம பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. Thank you.